Uric acid அதிகமாக இருக்கிறவங்க என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Uric acid அப்படிங்கிறது நார்மலாக சிக்ஸ் டு செவன் மில்லிகிராம் இருக்கணும். அதுக்கு மேலே போகும்போது ஹைப்பர் யூரிசீமியா அல்லது கவுட் அப்படின்னு சொல்லுவோம். அசிடிட்டி ப்ராப்ளம் ஏற்படும், கை கால் மூட்டு வீங்கி போய் வலி ஏற்படும். இன்னும் ஒரு சில பேருக்கு சிறுநீரக கற்கள் உண்டாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த பிரச்சனை உள்ளவங்க சேர்க்கக்கூடிய ஐந்து சிறந்த காய்கறிகள் என்னன்னு பார்க்க போகிறோம். பாவக்காய், பிட்டர் கார்ட், இதில் கெராட்டின்ஸ் அண்ட் ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. டயபெட்டிஸ்க்கு எப்படி பாவக்காய் ரொம்ப நல்லதோ அதே மாதிரி Uric acid problem உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. கியூக்கும்பர், வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் வந்து நீர் சத்து நிறையா இருக்குது. ஸோ நமக்கு ப்ராப்பர் ஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்ணுது. அடிஷ்னலாக அதில் வைட்டமின் கே சத்தும் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். கேரட் சாப்பிடும்போது நம்ம கண்ணுக்கு நல்லதுன்னு தெரியும். ஏன்னா அதில் வைட்டமின் ஏ இருக்குது. அடிஷ்னலாக பீட்டா கெரோட்டினும் இருக்குது. அது Uric acid லெவல்ஸை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. தக்காளியில் லைகோபீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது Uric acid லெவல்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஐந்தாவது முக்கியமான காய் சுண்டைக்காய். சுண்டைக்காய்க்கு இங்கிலீஷில் டர்க்கி பெரி அப்படின்னு சொல்லுவோம். இது Uric acid குறைக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை, நிறைய பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த சுண்டைக்காய் ரெகுலராக சாப்பிட்லாம்.